தரங்கம்பாடி கோட்டையும் சென்னை அருகே இருக்கும் சட்ரஸ் கோட்டையும் மட்டுமே தமிழகத்தில் தற்போது மிச்சமிருக்கும் டச்சு கோட்டைகள். பழவேற்காடு உள்பட மற்றவை காலத்தால் அழிந்துவிட்டன. ஆயிரத்து அறுநூற்று இருபது இருபத்தி ஒன்று காலகட்டத்தில்தான் இந்த கோட்டை கட்டப்பட்டது. கோட்டையின் பாதுகாவலராக நியமிக்கப்பட்ட முதல் தளபதி ரென்னி கிஸ். கோட்டை முழுவதும் கற்களால் கட்டப்பட்டிருக்கிறது. நான்கு புறமும் கொத்தளங்களைக் கொண்ட வெளிப்புற அரணுடன் சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. கோட்டையை சுற்றி அகழியும் அகழியை கடந்து செல்ல இழுவை பாலமும் அமைக்கப்பட்டிருந்தன. உள்ளே நுழைந்ததும் முதலில் வீரர்கள் தங்கும் பேரக்ஸ்கள், அதன் பிறகு உணவுக் கிடங்குகள், சமையலறைகள், அவற்றுக்கு பின்னால் சிறைக்கூடங்களும் இருந்தன. கீழ்த்தளங்கள் பொருட்கள் வைக்கும் அறைகளாகவும் மேல்தளத்தில் கவர்னர் மற்றும் அதிகாரிகளின் இருப்பிடங்கள், தேவாலயம் ஆகியவை அமைக்கப்பட்டிருந்தன. பெரும் வணிகர்களும் கோட்டையின் பொறுப்பு கேப்டனும் உள்ளேயே தங்கியிருந்தனர். கிழக்கில் கடலும் தெற்கில் உப்பங்கழியும் பாதுகாப்பாக அமைந்திருந்தன. ஊரின் எல்லைகளை அடையாளப்படுத்தவும் சுங்கத்தீர்வை வசூலிப்பதற்கான இடங்களிலும் நாயக்க மன்னரின் லட்சினை பொறித்த கற்கள் நடப்பட்டிருந்தன. கிபி ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஆறில் கோட்டைக்கு மேற்கே முன்னூறு மீட்டர் தொலைவில் கத்தோலிக்க தேவாலயம் கட்டப்பட்டது. ஆயிரத்து அறுநூற்றி ஐம்பதில் தரங்கம்பாடி நகரமாக வளர்ச்சி பெற்றது. விஜயராகவ நாயக்கர் காலத்தில் தஞ்சை நாயக்க அரசு நலிவடையத் தொடங்கியதை டச்சுக்காரர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டார்கள். நாயக்கர்களிடமிருந்து மராட்டியர் கைக்கு தஞ்சை அரசு கைமாறிய பிறகும் இதே நிலை நீடித்ததால் டச்சுக்காரர்களுக்கு தரங்கம்பாடியை சுற்றி ஐம்பது மைல் சுற்றளவிற்கு நிலம் கிடைத்தது. நகரை சுற்றி பெரிய மதிலும் அதற்கு வெளியே அகழியும் அமைத்து அதனை உப்பங்கழியுடன் இணைத்தனர். பதினேழாம் நூற்றாண்டில் மத்திய காலத்தில் பெரும் அரண்களுடன் நகரமாக மாறியது தரங்கம்பாடி. ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி மூன்றில் தரங்கம்பாடியில் பீரங்கி இயக்குபவராக பணியாற்றிய ஜான் ஒலேஸ்பான் என்பவரும் இது பற்றி எழுதி வைத்திருக்கிறார். டேனிஸ்காரர்கள் கொடுத்த வரைபடத்தை கொண்டு இந்திய கொத்தனார்கள்தான் இதனை கட்டினார்கள். ஐரோப்பிய கட்டுமான வேலையாட்களை விட இந்திய வேலைக்காரர்கள் செய்நேர்த்தியும் நுண்ணறிவும் பெற்றிருந்தார்கள். வேலைகளையும் விரைவாக செய்தார்கள் என்று இந்திய தொழிலாளர்களை தன் குறிப்பில் புகழ்ந்து எழுதியிருக்கிறார். அரிசி, பாக்கு, துணி, வெடியுப்பு ஆகியவற்றை விற்கவும் வாங்கவும் செய்தனர். அடிமை வாணிகத்திலும் கடற்கொள்ளையிலும் கூட ஈடுபட்டனர். எஸ்கட் பகோடா என்ற பெயரில் வெளியிடப்பட்ட நாணயங்களுடன் ஆங்கிலேயர்கள் வெளியிட்ட நாணயங்களும் புழக்கத்தில் இருந்தன. ஆங்கிலேயர் வெளியிட்டது கும்பினி பணம் அல்லது மதராஸ் பணம் என அழைக்கப்பட்டது. டச் பணம் புதிய சக்காட்டு வராகன் என அழைக்கப்பட்டது.
டேனிஸ்காரர்கள் காலத்தில் தரங்கம்பாடி பரபரப்பான துறைமுகமாக விளங்கியது. பெரிய கப்பல்கள் நங்கூரம் பாய்ச்சி நிறுத்துவதற்கு வசதியான ஆழத்துடன் இருந்ததால் நாகப்பட்டினத்திற்கு போகும் கப்பல்கள் இங்கே இடைநிறுத்தப்பட்டன. இதனால் நகரில் வணிகம் சிறப்புற்றது. ஐரோப்பியர்கள் கோட்டைக்குள்ளும் இந்தியர்கள் கோட்டைக்கு வெளியிலும் தங்கினர். மக்கள் தொகை அதிகமானதும் டச்சுக்காரர்கள் உள்ளூர் மக்களிடையே ஏற்படும் வழக்குகளை விசாரிக்க நீதிமன்றம் அமைத்தனர். அந்த நீதிமன்றங்களிலும் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ மக்களுக்கென அவரவர் மதத்தை சார்ந்த நீதிபதிகள் நியமிக்கப்பட்டனர். ஆங்கிலேயர்களின் கை ஓங்கும் வரை டச்சுக்காரர்களின் வணிகம் நன்றாகவே நடந்திருக்கிறது. திப்பு சுல்தானுக்கு எதிராக ஆற்காடு நவாப்புக்கு ஆயுதங்கள் விற்றதால் திப்பு சுல்தான் தரங்கம்பாடியை முற்றுகையிட்டு ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் வராகன் அபராதமாக பெற்று போயிருக்கிறான். இதன் தொடர்ச்சியாக ஆங்கிலேயர்கள் திப்புவை வென்ற பிறகு ஆயிரத்து எண்ணூற்றி ஏழில் டச்சுக்காரர்களிடமிருந்து தரங்கம்பாடியை கைப்பற்றி ஏழு வருடங்களுக்கு பிறகு திருப்பிக் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் கோபன்ஹேகனில் ஏற்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வங்காள பகுதியில் இருந்த ஒரு டச்சு காலனியையும் பெற்றுக்கொண்டு ஆயிரத்து எண்ணூற்றி பதினான்கில் மீண்டும் தரங்கம்பாடியை டச்சுக்காரர்களிடமே ஒப்படைத்து விட்டனர். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டில் நாகப்பட்டினத்திலிருந்து திருச்சிக்கு ரயில் பாதை அமைந்தவுடன் நாகப்பட்டினம் வளர்ச்சி பெற்றதால் தரங்கம்பாடி நலிவுற்றது. ஆயிரத்து அறுநூற்று இருபதில் நான்காயிரம் ரூபாய் குத்தகைக்கு வாங்கிய தரங்கம்பாடியை ஆயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்தில் பனிரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஆங்கிலேயர்களிடம் டச்சுக்காரர்கள் விற்றுவிட்டார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபது வரை தஞ்சை மாவட்டத்தின் தலைநகரமாகவும் தரங்கம்பாடி இருந்திருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்று அறுபதில் தஞ்சை தலைநகரமாக மாறிய பிறகு தரங்கம்பாடி தன் பொலிவிழந்து இப்போதுள்ள சிறு கிராமமாக சுருங்கிவிட்டது.